Hallelujah. Praise the Lord. இந்த காலை வேளையிலே உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் மீண்டும் இந்த காலை வேளையிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒவ்வொரு நாளும் நம்மை தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவிக்கிறவர். இதுவரை நடத்தினவர் இனியும் நடத்துவார். ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதிருங்கள். உங்கள் சூழ்நிலையை கர்த்தர் மாற்றுவார். உங்களுடைய எல்லா தேவைகளை சந்திப்பார். பலவீனங்களிலிருந்து உங்களை விடுவித்து சாட்சியாய் நிறுத்துவார். அவர் வார்த்தையை மாத்திரம் நீங்கள் கவனித்து விசுவாசித்து நடக்கிற ஒரு பாதையிலே ஒப்பு கொடுக்கும் பொழுது நிச்சயம் நீங்கள் கைவிடப்பட்டு போவதில்லை. உங்கள் குடும்பத்தில் ஒரு மாற்றம் உண்டாகும். இன்றைக்கும் தீர்க்க தரிசனமாய் கர்த்தர் உங்களோடு பேசுகிற வார்த்தை பாருங்கள். நெகேமியாவின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நீர் பகலிலே மேகஸ்தம்பத்தினாலும் அவர்கள் நடக்க வேண்டிய வழியை அவர்களுக்கு வெளிச்சமாக்க இரவிலே அக்கினி ஸ்தம்பத்தினாலும் அவர்களை வழி நடத்தினீர். அல்லேலூயா. நெகேமியா தேவனை நோக்கி ஜெபிக்கிற ஜெபம் இந்த வேத பகுதி. இஸ்ரவேல் ஜனங்கள் நானூற்றி முப்பது வருஷ அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வரப்பட்ட பொழுது ஜனங்களை கர்த்தர் எப்படி நாற்பது வருஷம் நடத்தினார் என்பதை வெளிப்படுத்தி ஜெபிக்கிறார். பிரியமானவர்களே, அன்றைக்கு மாத்திரம் தேவன் அப்படி அல்ல, இன்றைக்கும் அப்படிப்பட்டவராயிருக்கிறார். அல்லேலூயா. உங்களை என்னையும் வழி நடத்துகிற தேவனாயிருக்கிறார். குடும்பத்தை வழி நடத்துகிறதற்கு ஞானத்தை கொடுப்பார். பிள்ளைகளை நடத்துவதற்கு ஞானத்தை கொடுப்பார். கிருபை கொடுப்பார். வேலை செய்வதற்கு, பிஸ்னஸை செய்வதற்கு, நல்ல முன்னேற்ற பாதையிலே வாழ்வதற்கு வழி நடத்துதலை கொடுப்பார். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு சொல்லுகிறது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுவேன். கர்த்தர் கூட இருந்தால் பகலில் மேக ஸ்தம்பம் எல்லாவித பிரச்சனைகளுக்கு மத்தியில் ஒரு பாதுகாப்பை கொடுக்கிறது. ஆவியானவர் நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறார். அவர் துணையாளர் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் நமக்கு துணை நின்று நடத்துகிறவர். அல்லேலூயா. எந்த காரியனாலும் ஆவியானவர் நமக்கு உதவிக்கரம் நீட்டி துணை நின்று மேகஸ்தம்பம் போல பாதுகாத்து நடத்துவார். பயப்படவே வேண்டிய அவசியம் இல்லை. அது மாத்திரமல்ல, இரவு நேரத்தில் வெளிச்சம் அவசியம். அது கர்த்தருடைய வசனத்தை குறிக்கிறது. உமது வேதம் என் கால்களுக்கு தீபம், பாதைகளுக்கு வெளிச்சம் என்று சொல்லி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வெளிச்சமாயிருக்கிறார். அவரை பின்பற்றுகிறவர் இருளில் நடவாதிருக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இருளில் நடக்கிறவர்களுக்கு வெளிச்சம் இல்லாதனால அவர்கள் இடறி விழுகிறார்கள். இன்னைக்கு நிறைய பேருக்கு உலகத்தின் இருள், பாவத்தின் இருள், சாபத்தின் இருள், வியாதியின் இருள், பற்றாக்குறை, பிசாசினுடைய இருள் பல விதத்திலே அவர்களை வாட்டி வதைக்கும் பொழுது, வஞ்சிக்கும் பொழுது இடறி விழுந்து வாழ்க்கையை தோற்று போய் விடுகிறார்கள். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், அக்கினி ஸ்தம்பம் அவசியம். அக்கினி ஸ்தம்பம் வேத வார்த்தையோடு கூடிய தேவ வல்லமை, பிசாசின் கிரியைகளை அழிக்கிற வல்லமை, வியாதிகளை விடுவிக்கிற வல்லமை இன்றைக்கு அவசியம். இந்த உலகம் முழுவதும் இருளுக்குள் கிடக்கிறது. பூமி எங்கும் அந்தகார இருளை பார்க்கிறோம். வாழ வழி இல்லாமல் இன்றைக்கு அநேக ஜனங்கள் தற்கொலை செய்து மடிக்கிற நிலைமை இருக்கிறார்கள். வீட்டை விட்டு வாலிப பிள்ளைகள் ஓடிவிடுகிறார்கள். பெற்றோருக்கு துரோகம், கணவனுக்கு துரோகம், மனைவிக்கு துரோகம், பல விதத்தில் இன்னைக்கு இருளின் ஆவிகள், ஏமாற்று வேலைகள், துன்மார்க்கங்கள், கொலைவெறிகள், இப்படி பல விதத்திலே காணப்படுகிற உலகத்திலே வெளிச்சமாயிருக்கிற இயேசு கிறிஸ்து, வெளிச்சமாயிருக்கிற வார்த்தை நம்மை தெளிவான வழியில, சத்திய வழியில, மகிமையான வழியில, நல்வழியில நடத்தி ஆசீர்வதிக்கும். தொடர்ந்து நாம் ஜெபிப்போமா? ஒப்பு கொடுங்கள், கர்த்தர்ட்ட கேளுங்கள். என் வாழ்க்கை, என் குடும்பத்தை அக்னி ஸ்தம்பத்தாலும் மேக ஸ்தம்பத்தால் நடத்தும் என்று கண்களை மூடுவோம். பரலோக பிதாவே, எங்களை வழி நடத்துகிறவராய் வெளிப்பட்டவரே, இந்த நல்ல வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவரே ஒவ்வொருவரையும் தொடுவீராக. வழி தெரியாமல் ஆண்டவரே பல பாதைகளை ஆண்டவரே தவறான வழிகளில் நடந்து கொண்டிருக்கிற வாலிப பிள்ளைகள், குடும்பத்தை சரியாக ஆண்டவரே பார்க்க முடியாமல், குடும்பத்தை பிள்ளைகளை சரியாக வழிநடத்த முடியாமல், வேலைகளை வியாபாரத்தை சரியாய் வழிநடத்த முடியாமல் தோற்று போய் ஏமாந்து போய் பிரிந்து போய் கிடக்கிற ஒவ்வொருவருக்கும் நல்வழி காட்டி ஆலோசனை கொடுத்து வனாந்தரம் வனாந்தரமாய் ஓடினாலும் நீர் துணை நின்றது போல பரிசுத்த ஆவியானவர் துணை நின்று வேத வார்த்தையின் வெளிச்சத்தில் ஒவ்வொருவரையும் நடத்தும்படி ஜெபிக்கிறேன்ப்பா. உம்மிலே ஆண்டவரே எல்லா விதத்திலும் பிள்ளைகள் விடுதலையாக ஜெபிக்கிறேன். நீர் போதித்து ஆலோசனை கொடுத்து நடக்க வேண்டிய வழியை காட்டுவீராக. பாவ இருள் விலகட்டும், வியாதி இருள் விலகட்டும், பிசாசின் இருள் விலகட்டும், சாப இருள் விலகட்டும் அப்பா. உமக்கு முன்பாக தங்களை அர்ப்பணித்து இப்பொழுது வாழ ஜெபிக்கிறப்பா. ஒப்பு கொடுக்கிற அத்தனை பிள்ளைகள் வாழ்க்கையில் வெளிச்சம் உண்டாகட்டும். ஒவ்வொரு நாளும் வேத வெளிச்சத்தில் நடத்துவீராக என்று ஜெபிக்கிறேன். அற்புதம் செய்யும், சாட்சியா நிறுத்தும், எல்லாவற்றிலும் போதுமானவரை என்று நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். மகிமைப்படுத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. அக்னி ஸ்தம்பம் மேகஸ்தம்பம் எப்போதும் உண்டு. பயப்படாதிருங்கள்.